Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மேகாக்கு சாப்பிட்டு சேரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட நார்மலாக பேசிட்டு மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமா வந்து வராரு. வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, மேகா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க என்னன்னு கேட்குறாங்க ரெண்டு பேரும். அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, செல்லம்மாக்கும் சித்துக்கும் கல்யாணம் நடக்க போகுது, பத்திரிக்கையே வந்துடுச்சு, அது மட்டும் இல்லாமல் இன்னும் 10 நாளில் கல்யாணம் அப்படிங்கிறது போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. பத்திரிக்கை மேக்ஸிமம் கொடுத்தாச்சு, இன்னும் சில பேர் மட்டும் தான் தரணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க செம்மையாக சாக்காயிட்டாங்க அதுங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மேகா இதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் 10 நாள் இருக்குல்ல, அதுங்குள்ளே எப்படி வேணால் மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கல்யாணம் நடக்காது, அதை நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடக்குமா நடக்காதான் தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. மேகா ஒரு பக்கம் பிளான் பண்ணுவாங்க, மாணிக்கு ஒரு பக்கம் பிளான் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், செம்மையாக போகுது. உங்களை வீடியோனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.